இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் வெளிப்படையா மோடி அரசாங்கத்தை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி 5 கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய அரசு வழக்கறிஞரை உச்ச நீதிமன்றத்திலேயே வச்சு லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. Mister Mehta say it openly அப்படின்னு வெளிப்படையா கேட்டிருக்காரு. உங்களுடைய உள்நோக்கம் என்ன? இந்த சட்டத்தை கொண்டு வருவதனூடாக நீங்க என்ன முயற்சி பண்றீங்க? ஓப்பனா வெளியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக உச்ச நீதிமன்றத்தில் காரசாரமான விவாதம் நடந்திருக்கு. பல லட்சக்கணக்கான கோடி சொத்தை ஒட்டுமொத்தமா ஆட்டையை போடுறதுக்காக சில சட்ட திருத்தங்களை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்ட திருத்தம் செல்லாது, இது இடைக்கால தடை விதிக்கிறேன் அப்படின்னு இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா வெளிப்படையா இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். மோடி அரசாங்கமும் RSS போட்டு வச்சிருந்த எல்லா ரகசிய திட்டமும் இன்னைக்கு அடிச்சு உடைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. எதுக்காக மோடி அரசாங்கம் திடீர்னு இது மாதிரியான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க? அப்படி அந்த சட்ட திருத்தத்தினூடாக பல லட்சக்கணக்கான கோடி சொத்து எப்படியெல்லாம் ஆட்டையை போடப்படும்? ஏன் இந்த சட்டம் குறித்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் இவ்வளவு வெளிப்படையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது தீர்ப்புன்னு மட்டும் சொல்ல முடியாது, மோடி அரசாங்கத்தை லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா. இது இன்னைக்கு வந்து உத்தரவு வந்திருந்தாலும் இதனோட வழக்கு நேத்தே விசாரிக்கப்பட்டுச்சு. நேத்தே நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னும் 24 மணி நேரம் டைம் கொடுத்திருந்தார். அதாவது நாளைக்கு மத்தியானம் 2 மணிக்கு நாம திரும்பியும் இந்த விஷயம் குறித்து நம்ம விவாதிப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா நேற்று சொல்லியிருந்தாரு. அதன்படி இன்னைக்கும் விசாரணைக்கு வந்துச்சு. 3 பேர் கொண்ட அமர்வு. யார் யார் அப்படின்னா, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Sanjiv Khanna, justice PV Sanjay Kumar, justice KV Viswanathan. இப்போ இவங்க 3 பேர் கொண்ட தலைமையில மோடி அரசாங்கம் நிறைவேற்றின வகுப்பு சட்டம் குறித்து முக்கியமான விவாதங்கள் வருது. அதை வெளிப்படையாகவே சஞ்சீவ் கண்ணா வந்து இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல், அதாவது அரசு வழக்கறிஞர், அரசு சார்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வாதாட வந்தார் இல்லையா, அவரை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கார். வழக்கம் போல யார் வருவா? இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வந்தார். துஷார் மேத்தாவிட்ட ஓப்பனாக அவர் கேட்கிறார், Mister Mehta say it openly அப்படிங்கிறார். வெளிப்படையாக பேசுங்க அப்படிங்கிறார். அவர் என்ன ஒரு வார்த்தை கேட்கிறார் அப்படின்னா, Mister Mehta, are you saying that from now on you will allow Muslims to be a part of the Hindu endowment board அப்படின்னு கேட்கிறார். அதாவது வெளிப்படையாக என்ன கேட்கிறாருன்னா, நீங்க இந்துக்களுடைய கோயில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அறநிலைத்துறை இருக்கு பார்த்தீங்களா, சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு மெம்பர்ஸா முஸ்லீமை நீங்க கொண்டு வருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன் அந்த கேள்வி கேட்கிறாருன்னு நமக்கு எல்லாத்துக்குமே இந்த வழக்கு குறித்து தெரிஞ்சிருந்தா நமக்கு தெரியும். அதாவது மோடி அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க, அதுக்கு பேர் வகுப்பு சட்டம். அந்த வகுப்பு சட்டம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான நிலங்கள், அவங்களுடைய மதராசாக்கள், அவங்களுடைய பள்ளிவாசல்கள், அவங்களுடைய மற்ற சொத்துக்களை எல்லாத்தையும் நிர்வகிக்கிறதுக்கான போர்டு இருக்கு பார்த்தீங்களா, வகுப்பு போர்டு. எப்படி வந்து இந்து கோயில்களை நிர்வகிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி முஸ்லீம் மக்களுடைய சொத்துக்களை, அவங்களுடைய மசூதிகள், தர்காக்கள், மற்ற எல்லா சொத்துக்களையும் மெயின்டைன் பண்றதுக்கு வகுப்பு போர்டு இருக்கு. இந்த வகுப்பு போர்டு குறித்து பல சட்ட திருத்தங்களை மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க கொண்டு வரும்போது நயவஞ்சகமாக உள்ள சில விஷயங்களை வந்து இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. அது முழுக்க முழுக்க முஸ்லீம் மக்கள், முஸ்லீம் சொத்துக்களை ஆட்டையை போடுறதுக்கான வேலை அப்படின்னு பல பேர் விமர்சிச்சிருக்காங்க, மூத்த பத்திரிகையாளர்கள் விமர்சிச்சிருக்காங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த சட்டத்தை எடுத்து நீங்க படிச்சு பார்த்தாலே தெரியும் இது எவ்வளவு பெரிய தவறான சட்டம், இது எப்படி இவங்க வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த சட்டம் குறித்து கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமானவர்கள் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகள் நேரடியாகவே வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணை எல்லாமே நேற்று வந்துச்சு. நேற்றுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இன்னைக்கு வந்திருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வெளிப்படையாக ஒரு 5 கேள்வி கேட்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பயன்பாட்டின் அடிப்படையிலான வகுப்பு சொத்துக்கள் இனி வகுப்பாக அங்கீகரிக்கப்படாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த வகுப்பு அப்படின்னா என்னன்னா, வகுப்பு நிலங்கள் அப்படின்னா இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவங்க அல்லாவின் மீது பற்று கொண்டு தங்களுடைய சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லை ஒரு போர்ஷனை கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க. தன்னால எவ்வளவு முடியுதோ நிலம், வீடு, புலங்கள், பணங்கள், நகைகள் எல்லாத்தையுமே யாருக்கு? மதத்துக்கு செலவு பண்றதுக்காக, மத கல்விகளுக்காக, மதம் நடத்தக்கூடிய மருத்துவமனைகளுக்காக, மதம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்காக, அவங்க நடத்தக்கூடிய சமூக சேவைக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து இஸ்லாம் மதத்தில் மட்டும் நடக்கிறது கிடையாது, இந்து மதத்தில் நடக்கும், கிறிஸ்தவ மதத்தில் நடக்கும், எல்லா மதத்திலுமே நடக்கும். அந்த மதத்தினுடைய பெரியவர்கள், அந்த மதத்தின் மீது ஊறி போனவர்கள், அந்த மதத்தின் மீது பற்று கொண்டவர்கள் தங்களுடைய சொத்துக்களில் ஒரு பாகத்தையோ முழுமையோ கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு இந்தியாவில். அவங்க மதத்துக்காக எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இந்த 1.25 லட்சம் கோடி சொத்துக்களையும் நிர்வகிக்கிறது யாருன்னா அந்த வகுப்பு போர்டு தான். இப்போ இதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, வகுப்பு நிலம்னா என்ன? இப்போ வந்து நான் ஒரு இஸ்லாமியரா இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னா, இதை நான் வந்து அரசுக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் அந்த காலகட்டத்தில் 500 வருஷம் 600 வருஷத்துக்கு முன்னாடி எப்பா என் வீடு தோட்டத்தை நான் வந்து அல்லாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வகுப்பு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, வாய்மொழியாக பல்லாயிரம் கோடி சொத்து மதிப்பிலான நிலங்களும் சொத்துக்களும் இந்த இஸ்லாமிய மத நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது அந்த மக்களுக்காக செலவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக தான் இருக்கு. ஸோ அப்போ வாய் வழியாக சொன்ன விஷயங்கள் பின்னைய காலகட்டங்களில் தான், குறிப்பாக பிரிட்டிஷ்காரங்க வந்ததுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெவன்யூ போர்டை உருவாக்குனதுக்கு பிறகு தான் பத்திரப்பதிவெல்லாம் வருது. அதுக்கு முன்னாடி பத்திரப்பதிவெல்லாம் கிடையாது. அப்போ அதுக்கு முன்னாடி இது வகுப்பு நிலமா வகுப்பு நிலம் இல்லையா அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க வாய் வார்த்தையால் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். அப்போ பல வகுப்பு நிலங்களுக்கு இன்னைக்கு வெறும் வாய் வார்த்தையினுடைய நம்பிக்கையினுடைய இறை வழிபாட்டினூடாக அவங்க கொடுக்கக்கூடிய சத்தியத்தில் தான் இருக்கு. ஸோ அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அரசாங்கம் புது சட்டத்தை கொண்டு வந்து இனிமேல் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு மாத்துறதுக்கான முயற்சி பண்றாங்க. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டு, 11ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட இன்னிலிருந்து 800-900 வருஷத்துக்கு முன்னாடி வகுப்புக்கு நிலம் கொடுத்தவங்களுடைய ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைய இருக்காது. ஏன்னா அது முழுக்க முழுக்க வாய் வழியாக கொடுக்கப்பட்ட நிலங்கள். அந்த நிலங்கள் எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் கைப்பற்றுறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் நமக்கு எப்பவுமே இருக்கு. இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியும் முதல் கேள்வியாக அதை கேட்கிறாரு, பயன்பாட்டின் அடிப்படையிலான வகுப்பு சொத்துக்கள் இனி வகுப்பு அங்கீகரிக்கப்படாதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இவ்வளவு காலமாக வகுப்பாக பயன்படுத்தப்பட்ட பல்லாயிரம் கோடி சொத்துக்களை நீங்க வகுப்புன்னு அங்கீகரிக்கலைன்னா அந்த நிலத்தை என்ன பண்ண போறீங்க? அப்போ அந்த மக்கள்கிட்ட இருந்து எடுக்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல இருந்து வருது. ரெண்டாவது, பல நூறு ஆண்டுகளாக பயன்பாட்டின்படி வகுப்பாக உள்ளவற்றை பதிவு செய்ய வேண்டுமா?
அப்ப இவ்வளவு காலமாக பதிவு செய்யப்படாமல் வகுப்பாகவே இருந்துச்சு பாத்தீங்களா, இந்த வகுப்பெல்லாம் இப்போ வந்து நீங்க வந்து பதிவு பண்ண சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க. மூணாவது முக்கியமான விஷயம், சச்சரவு உள்ளாகும் பகுதிகளில் அரசு அங்கீகாரம் பெற்ற அதிகாரி விசாரணையை முடிக்கும் வரை அவை வகுப்பு சொத்து அல்ல என கூறுவது நியாயமாங்கிறார். இப்போ ரெண்டு நிலத்துக்கு இடையில பிரச்சனை அப்படின்னா அரசு அதிகாரி பூந்து ஒரு பஞ்சாயத்து பண்ற வரைக்கும் அது வந்து அரசு நிலம் அப்படிங்கிறாங்க. இதுதான் தப்பு. ஏன்னா காலங்காலமாக இந்த நிலங்களையும் சொத்துக்களையும் பணங்களையும் நிர்வகிக்க யாருன்னா வகுப்பு போர்டு. அதுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா வகுப்புக்கு ஒரு ட்ரிபியூன் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அவங்க அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. அங்க சால்வ் பண்ண முடியலன்னா ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம். அப்போ நீதித்துறையின் முன் இந்த சொத்துக்கள் முன்வைக்கப்பட்டு பிரச்சனைகள் வரும்போது விவாதிக்கப்பட்டிருக்கு, முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா புதுசாக மோடி அரசாங்கம் உள்ளே வந்து கலெக்டர் முடிவு பண்ணுவாரு, அரசு அதிகாரிகள் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் உள்ள வைக்கிறாங்க. இது நியாயமா? இதுல ஒரு உண்மையான நேர்த்தியான நேர்மையான தீர்வு கிடைக்குமானா சத்தியமா கிடைக்காது. இதை மையமா வச்சுதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மூணாவது கேள்வி என்ன கேட்கிறார் அப்படின்னா, இப்படி சச்சரவு வரும்போது அந்த நிலம் வகுப்புக்கு கீழே இருக்குமா அரசு கீழே இருக்குமா? ஒரு நிலம் சர்ச்சைக்குரிய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வந்துருவாங்க. இது வகுப்பு நிலமா இல்லையான்னு ஒரு இந்துத்துவா RSS VHP காரனை வச்சு வழக்கு போட வச்சு அதை பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனை கலெக்டருக்கு வர வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கொடுக்காம 100 வருஷம் 200 வருஷத்துக்கு கூட ஒரு 100 ஏக்கரா 200 ஏக்கரா நிலத்தை, அதாவது வகுப்பு நிலத்தை, தர்காவுக்குரிய நிலத்தை, மசூதிக்குரிய நிலத்தை, இஸ்லாமிய மக்களுக்கான நிலத்தை அப்படியே கிடப்புல போட்டு அரசாங்கத்தின் கட்டுப்பாடுன்னு சொல்லி அதை பயன்பாட்டுக்கு இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி யாராவது பயன்படுத்த முயற்சி பண்ணா அந்த அவங்கள கைது பண்ணுவாங்க, வழக்கு போடுவாங்க, அரசு அதிகாரத்தை பயன்படுத்தும். இது முழுக்க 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 எவ்வளவு ஓர வஞ்சனையோடு இஸ்லாமிய மக்களுடைய சொத்தை ஆட்டையை போடுறதுக்காக இவங்க உருவாக்கியிருக்காங்க. இதைத்தான் வெளிப்படையாக அவர் கேட்கிறார். யாரு? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அவர் நம்மள மாதிரி வெளிப்படையாக கேட்கல. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு ஊசி குத்துற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் அவர் வெளிப்படையா என்ன கேட்கிறார் அப்படின்னா, புதிய வகுப்பு திருத்தங்களுக்கு பிறகு மத்திய வகுப்புலையா இருக்கட்டும் இல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய வகுப்பு வாரியத்திலா இருக்கட்டும் பெரும்பாலான உறுப்பினர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இங்கதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் அறநிலைத்துறை இருக்கு, கிட்டத்தட்ட 38,000 கோயில் இருக்கு. இந்த கோயில்களை நிர்வகிக்கிறது யாரு? அறநிலைத்துறை. அதுக்கு யார் அதிகாரிகள்? எல்லாருமே இந்துக்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துக்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட நீ இந்துவா இருந்தாலும் அறநிலைத்துறைக்குள் வேலைக்கு வர முடியாது. ஸோ கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துக்களைத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை சட்டத்தின் அடிப்படையில் அவங்க தான் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அங்க எந்த முஸ்லீமோ கிறிஸ்தவர்களோ மற்ற மதத்தை சார்ந்தவங்களோ அறநிலைத்துறைக்குள்ள போயிட முடியாது. ஒரு ஆள் கூட மற்ற மதத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை போர்டுக்குள்ள கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொத்தை நிர்வகிக்கக்கூடிய வகுப்பு போர்டில் எப்படி இஸ்லாம் மக்கள் அல்லாத 2 பேர் உள்ள வருவாங்கன்னு இவங்க சட்டம் மாற்றி வச்சிருக்காங்க. அதைத்தான் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு, பெரும்பான்மை முஸ்லிம்கிட்ட இருக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. உத்தரப்பிரதேச மாதிரி குஜராத் மாதிரி பாஜக இந்துத்துவ சக்திகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் முஸ்லீம் வகுப்பு போர்டுக்குள்ள அந்த அரசாங்கம் 2 பேர்த்த கொண்டு வந்து உள்ள கொண்டு வருவாங்க. அந்த 2 பேர் யாரா இருப்பான்? ஹிந்து. எந்த ஹிந்துவா இருப்பான்? RSS ஹிந்துவா இருப்பான், VHP இந்துவா இருப்பான். நம்மள மாதிரி சாமானிய இந்துவா இருக்க மாட்டான், சனாதன இந்துவா இருப்பான். அவன் முழுக்க முழுக்க மதவெறியோடு இருப்பான். அவன் முஸ்லீம் சொத்தை ஆட்டை போட்டு அதை பிரச்சனைக்குரியதா மாத்துறதுக்காகவே அந்த வகுப்பு போர்டுக்குள்ள போவான். இவ்வளவு காலம் முஸ்லீம் அல்லாதவங்க போக முடியாது. ஆனா இவங்க சட்டத்தை திருத்தி முஸ்லீம் அல்லாதவங்களை உள்ள கொண்டு வரதுக்கு வேலை செய்யறாங்க. இது முழுக்க முழுக்க ஆபத்தானது. இந்தியாவை நிரந்தரமான ஒரு சுடுகாடா மாத்திரும். இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் இடையில தொடர் விரோதங்களை உருவாக்குறதுக்காக இஸ்லாம் மக்களுடைய சொத்துக்களை நிர்வகிக்கிற இடத்துல இந்துக்களை அப்பாயின்ட் பண்ண சொல்றது பெரும் ஆபத்தில் போய் முடியும். இதை அவங்க செஞ்சிருக்காங்க. இதை வெளிப்படையா வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து கேள்வி வைக்கிறார். இது எல்லாத்த விட நமக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, வகுப்பு போர்டு சொத்துக்குள்ள பிரச்சனை வரும்போது முடிவெடுக்கிற இடத்த கலெக்டர் இருப்பாருன்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி பாசிபிள்? இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, 2 பேர்த்துக்கு இடையில நில பிரச்சனை இருக்குன்னா நான் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். இப்போ வகுப்பு போர்டு நிலமா இருந்தால் வகுப்பு போர்டோட ட்ரிபியூனலுக்குள்ளே போகலாம். ஆனால் இங்கே என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு பஞ்சாயத்து வரும்போது அந்த பஞ்சாயத்தினுடைய முடிவுகளை கலெக்டரே எடுப்பார் அப்படிங்கிறாங்க. கலெக்டர் எப்படி எடுக்க முடியும்? கலெக்டர்னா நீதிபதியா? அவர் இறுதி முடிவை சொல்ல முடியுமா? இப்போ ஒரு நிலம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நிலத்தை வந்து முஸ்லீம்ஸ் சொல்றாங்க இது வகுப்பு நிலம் அப்படிங்கிறாங்க. கவர்மெண்ட் சொல்லுது இல்லை இது வகுப்பு நிலம் கிடையாது அப்படிங்குது. இப்போ இவங்க 2 பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை போகுது அப்படின்னா, ஒரு கலெக்டர் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய, குஜராத்தில் இருக்கக்கூடிய, RSS Hindutva ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் யாருக்கு சாதகமாக இருப்பாங்க? அரசாங்கத்துக்கு, பிஜேபிக்கு சாதகமாக இருப்பாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை மொத்தமாக ஆட்டையை போடுறதுக்காக கவர்மெண்ட்டுங்கிற பேரில் கலெக்டரை கொண்டு வந்து உட்கார வச்சு நீதித்துறையினுடைய பங்களிப்பை இல்லாமல் பண்ணி நான் முஸ்லீம்ங்கிற பேரில் இந்துக்களை உள்ள நுழைச்சு RSS காரனை உள்ள உட்கார வச்சு எல்லாத்தையும் ஆட்டையை போடுறதுக்கான வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது இந்தியாவில் ஒரு நிரந்தரமான அமைதியின்மையை ஏற்படுத்தும். இதையெல்லாம் உணர்ந்ததுனால தான் இன்னைக்கு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வெளிப்படையாகவே ஒரு இன்டீரியம் வந்து தடை விதிச்சிருக்காரு. இது ஒரு தற்காலிக தடை தான். இந்த தற்காலிக தடை நிரந்தரமான தடையாக இருக்கணும் தான் ஒவ்வொரு இந்தியனும் விரும்புகிறான். ஆனால் இந்த சமயத்தில் வந்து மோடி அரசாங்கத்தினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் அரசு வழக்கறிஞர் 7 நாள் டைம் கேட்டிருக்காரு. 7 நாள் கழிச்சு இவர் என்ன வந்து கோர்ட்டில் சொல்ல போறாரு? இன்னைக்கு எப்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி லெஃப்ட் ரைட் வாங்கினார் இல்லையா, அது மாதிரி இன்னும் 7 நாள் கழிச்சு இவருக்கு வந்து திருப்பியும் வசமாக டோஸ் கொடுப்பாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.